மேசராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு வருகின்ற குரு பகவான் 6, 8, 10 ஆகிய பாவங்களை பார்வை செய்கிறார். எனவே உங்களுக்கு வந்து பேச்சில் வந்து ரொம்ப இனிமை இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுற ஒரு அமைப்பு உருவாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி ஏற்படுகின்ற ஒரு அமைப்பு உருவாகும். வேலையில் வந்து நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வேலையில் அவர்களுக்கு வேலை கிடைக்கும். கடன் இருப்பவர்களுக்கு கடன் கட்டுகின்ற ஒரு அமைப்பு, கடன் அடைக்கின்ற ஒரு அமைப்பு உருவாகும். உடம்புல நோய் இருந்தால் தீரக்கூடிய காலகட்டம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமணம் நடைபெற்று பிரிவினை காணப்பட்டால் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுகின்ற ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. ஏற்கனவே கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம், யோக வாய்ப்பு கூடும். தொழில் ரீதியாக தொழிலை வந்து புதிதாக துவங்குவது, தொழிலை விரிவுபடுத்துவது, இது போன்ற ஏராளமான தொழில் ரீதியாக நல்ல லாபத்தினை அடையக்கூடிய நல்லதொரு காலகட்டமாக மேசராசிக்கு காணப்படுகிறது. ரிஷபராசிக்கு இந்த குரு பகவான் ஜென்ம குருவாக ராசியிலே வருகிறார். 5, 7, 9ஆம் இடங்களை பார்வை செய்கிறார். எனவே உங்களுக்கு வந்து உடல், மனம், ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து கூடக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பிறக்கும். திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் நடைபெறும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நகை, பணம், சொத்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம். தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். தந்தைக்கு உங்களுக்கு இடையே வந்து நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. மொத்தத்தில் பெயர், புகழ், அந்தஸ்தோடு வருமானம் அதிகரிப்பதோடு மன நிம்மதியாகவும் சந்தோஷமாக காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி வந்து ரிஷபராசி காணப்படுகிறது. மிதுன ராசிக்கு இந்த பயிற்சியானது குரு பகவான் சுப விரய குருவாக வருகிறார். 4, 6, 8ஆம் இடங்களை பார்க்கிறார். மனதில் உள்ள கவலைகள் தீர்கின்ற ஒரு காலகட்டம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் அமைப்பு உருவாகும். கடன் உருவாகின்ற ஒரு அமைப்பு உருவாகும். வயிற்றுப்பகுதி, கழிவு உறுப்பு, பிறப்பு உறுப்பு இந்த பகுதி பிரச்சனை இருந்தால் அது அனைத்தும் தீர்கின்ற ஒரு காலகட்டம் காணப்படுகிறது. எதிர்பாராத விதமாக சுப விரய செலவுகளும் எதிர்பாராத விதமாக தேவையற்ற விரய செலவும் நடைபெறுகின்ற ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. இது விரய குரு அப்படின்னால நீங்கள் வந்து அதிக முதலீடு போட்டு வருமானம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக தொழிலை மேற்கொள்ளவும். தேவையற்ற வீண் செலவுகள் ஆகாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். கடகராசிக்கு 11ஆம் இடத்துல குரு வராரு. எனவே வேலை, தொழில் அனைத்திலுமே எதிர்பார்த்த ஒரு மாற்றம் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறக்கூடிய நல்ல ஒரு காலகட்டம். மூத்த சகோதரர்களால் நன்மை நடைபெறுகின்ற காலகட்டம். திருமணம், குழந்தை அமைகின்ற ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. மனோபலம் அதிகரிக்கின்ற ஒரு காலகட்டம். நண்பர்கள் மற்றும் கூட்டு தொழிலாளர்கள் மூலம் நன்மை நடைபெறும். கடகத்திற்கு குரு மூலமாக அனைத்து தடைகளும் நீங்கி மிகப்பெரிய அளவில் நன்மை நடைபெறக்கூடிய நல்ல காலகட்டமாக கடகராசிக்கு காணப்படுகிறது.
சிம்மராசிக்கு குடும்பத்தில் உள்ள பிரச்சனை அனைத்தையும் தீரும். வருமானத்திலிருந்து தடையால் நீங்க பெறும். கொடுத்த வாக்கினை நிறைவேற்றுகின்ற ஒரு அமைப்பானது உருவாகப் போகிறது. உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். வேலை தொழிலில் அதிகப்படியான பணவரவு அதிகரிக்கும். மன நிம்மதி அதிகரிக்கும். தாயினுடைய உடல்நலத்தில் அதிக முன்னேற்றம் காணப்படும். வாகனத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது. நோய் கடன் தீர்கின்ற ஒரு அமைப்பு உருவாகும். உங்களுடைய பணிகளை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறது தேவையான அனைத்து விதமான உதவிகளும் நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல காலகட்டமாக சிம்மராசிக்கு காணப்படுகிறது. கன்னி ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு வருகிறார். குருவுடைய 5ஆம் பார்வை கன்னி ராசியிலே விழுகிறது. அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. நோய், கடன், பிரச்சனை, எதிரிகளால் தொல்லை அனைத்து விலகுகின்ற ஒரு அமைப்பு உருவாகும். உங்களுடைய அனைத்து விதமான வேண்டுதல்களும் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். ஆழ்மனமானது மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் காணப்படுகின்ற ஒரு அமைப்பு உருவாகும். உங்களுக்கு வீடு அமையும், இடம் அமையும், திருமணமாகும், குழந்தை பிறக்கும், நண்பர்கள் மூலமாக ஒரு உதவி கிடைக்கின்ற அமைப்பு உருவாகும். உங்களுடைய மனக்குழப்பம் அனைத்தையும் தீர்க்கின்ற ஒரு காலகட்டம். வீட்டில் சுப நிகழ்ச்சியானது நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. படிப்பு, வேலை, தொழில் அவை அனைத்திலுமே மன நிறைவு தரக்கூடிய நல்லது காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சியானது அமைந்துள்ளது. துலாம் ராசிக்கு 8இல் குரு வருகின்றார். கடன், நோய், பிரச்சனை, வழக்கு அனைத்துமே தீர்கின்ற ஒரு காலகட்டம். குடும்பத்தில் சுப விரய செலவு ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுகிற காலகட்டம். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் யோகம் உண்டு. எந்த விஷயத்திலுமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி தராமல் இருக்கிறது ஒரு நன்மை பயக்கும். துலா ராசிக்காரர்கள் தொழிலில் அதிக முதலீடு செய்யாமல் குறைத்துக் கொள்வது நல்லது. அனுபவம் இல்லாத தொழில்களில் ஈடுபடக்கூடாது. திடீர் நன்மை நடக்கும், திடீர் தீமை நடக்கும். எனவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் துலாம் ராசி. விருச்சக ராசிக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. தொழில் கூட்டாளி, நண்பர்கள் மூலம் அதிகப்படியாக நன்மை நடைபெறும். கடன் அடையும், சேமிப்பு அதிகரிக்கும். திருமணம், குழந்தை இவையெல்லாம் அமைகின்ற ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. விருச்சக ராசிக்கு இளைய மற்றும் மூத்த சகோதரத்தின் மூலியமாகவோ இல்லை அந்த வயது உடையவர்கள் மூலியமாக அதிகப்படியாக நன்மைகள் நடைபெறும். வேலை தொழிலில் விருச்சகத்திற்கு முன்னேற்றம் உண்டு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. விருச்சக ராசிக்கு உழைப்புக்கேற்ற விதத்தில் அனைத்து விதத்திலுமே மிக அற்புதமாக நல்ல பலன் நடைபெறக்கூடிய நல்லது காலகட்டமாக காணப்படுகிறது. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் நோய், கடன், பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து தீரக்கூடிய காலகட்டமாக காணப்படுகிறது. நீங்களாக போய் தேவையில்லாமல் எங்கேயும் மாட்டிக்க வேணாம். ஏன்னா 6ல் குரு வராரு. எனவே வந்து இருக்கிற பிரச்சனை தீர்கின்ற அமைப்பு, நீங்களாக போய் எங்கேயும் இதுலேயும் மாட்டிக்கக்கூடாது. பணத்தால் எந்த விதமான பிரச்சனையும் வராமல் பார்த்துக்குங்க. புதுசாக எதுலேயுமே முதலீடு செய்ய வேண்டாம். அனுபவம் இல்லாத விஷயத்தில் இறங்காதீங்க. முடிஞ்சால் அதை தவிர்த்துக்கிறது நல்லது. நீங்கள் போயிட்டு இருக்க வேலையில் செஞ்சுட்டு இருக்க தொழிலில் வருமானம் அப்படியே வந்துட்டு இருந்தால் அப்படியே விட்டுருங்க. புதுசாக எதையும் மாற்றத்தை உண்டு பண்ண வேணாம். இருக்கிறத அப்படியே ரன் பண்ணுங்க, அதான் நன்மை பயக்கும். வயிற்று பகுதியில் ஏற்கனவே பிரச்சனை இருந்தால் அது சரியாகின்ற காலகட்டம். பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய தொழிலில் முதலீடு செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வருமானம் நன்றாக இருக்கும். நிம்மதி கிடைக்கிற காலகட்டம். மகர ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு செல்கிறார். எனவே உங்களுடைய ஆழ் மனத்தில் இருந்த அனைத்து ஆசைகளும் எண்ணங்களும் நீங்கள் நினைத்தவாறே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. வேலையில் நீங்கள் நினைச்ச போஸ்டிங் அடையலாம், நினச்ச இடத்துல வேலை கிடைக்கும், நினைச்ச சம்பளத்துக்கு கிடைக்கும். தொழிலையும் நீங்கள் நினச்ச தொழிலை செய்கின்ற ஒரு அமைப்பு உருவாகும். அதில் அதிகப்படியான வருமானம் கிடைக்கும். உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு இருந்த மனக்குழப்பம்லாம் நீங்கி உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் வந்து அதிகமாகும். உங்களுடைய கல்வி படிப்பில் நீங்கள் மிக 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 ஒரு உயர்வு நல்ல நிலை அடையப் போகிறீர்கள். மொத்தத்தில் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். அதன் மூலியமாக சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது அமைந்துள்ளது. கும்பராசிக்கு 4ஆம் இடத்துக்கு குரு வருகிறார். வீட்டில் நிம்மதி பிறக்கும். உடல் நலத்தில் ஆரோக்கியம் ஏற்படும். வேலை, தொழில், வருமானம் இதில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி மன நிம்மதி அடைகின்ற ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீட்டில் வந்து மாற்றம் செய்வது, இது போன்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய காலகட்டம். முதலீடு செஞ்சு மட்டும் புதிதாக தொழில் செய்வது வந்து கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது நல்லது. உங்களுடைய உடலும் மனமும் பிரச்சனையிலிருந்து நீங்கி நல்ல ஆரோக்கியம் அடைகின்ற காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சியானது காணப்பட போகிறது. மொத்தத்தில் கும்பராசியை பொறுத்தவரையிலும் நீங்கள் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு உடலும் மனமும் ஆரோக்கியமாக உற்சாகமாக காணப்படுகிற காலகட்டம். மீனராசிக்கு 3ஆம் இடத்துல குரு வருகிறார். இது உபஜயஸ்தானம். நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளிலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். சகோதர வழியில் நன்மை நடைபெறும். பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய தொழில் துவங்குவதோ, புதிய தொழிலில் வந்து முதலீடு அதிகரிப்பதோ இதை வந்து கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யணும். அப்படி இறப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் வந்து நமக்கு மற்றவங்க அந்த உதவி செய்வாங்க, இந்த உதவி செய்வாங்க சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். உங்களால் உங்கள் நண்பர்களுக்கான நன்மை நடைபெறும். ஆனால் மற்றவங்களால் உங்கள் நன்மை நடைபெறுமான்னு சொல்ல முடியாது. வேலையிலையும் தொழிலையும் வருமானம் ரொம்ப நல்லாயிருக்கும். புதிதாக எந்த பிரச்சனையும் நஷ்டமும் வராமல் பார்த்துக்கிட்டாவே போதும். இருக்கிறத அப்படி நல்லபடியாக ரன் பண்ணலாம். அதோட கொஞ்சம் முன்னேற்றம் தருகின்ற நல்லது காலகட்டமாக மீனராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து காணப்படுகிறது.